சண்டிகரில் நடைபெற்ற தேர்தலில் பாஜக வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. ஆனால் இந்த வெற்றிக்கு பின்னால் தேர்தல் ஆணையருடைய பங்கு இருக்கிறது. அவருடைய உதவியின் மூலமாகத்தான் பாஜக அங்கே வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை கையும் களவுமாக மக்கள் முன்னால் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு, ஹலாலான இயற்கை வயாகரா. மாநிலம் மற்றும் மாவட்டம் வாரியாக டீலர்களும் தேவைப்படுகிறார்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். சண்டிகரில் நடைபெற்ற தேர்தலில் பாஜக வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. ஆனால் இந்த வெற்றிக்கு பின்னால் தேர்தல் ஆணையருடைய பங்கு இருக்கிறது. அவருடைய உதவியின் மூலமாகத்தான் பாஜக அங்கே வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை கையும் களவுமாக மக்கள் முன்னால் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் ஊடகங்கள்.
अपनी अपनी सीटों पे बिठाएं इनको, सभी को अपनी अपनी सीटों पे बिठाएं। देखिए, बिल्कुल भी किसी भी प्रकार का दंगा प्रकार मत कीजिए यहाँ पर। प्लीज प्लीज अपनी अपनी सीटों पे बैठे, सबसे रिक्वेस्ट है, अपनी अपनी सीटों पे बैठ।
சண்டிகர் உங்களுக்கு தெரியும், அந்த மாநிலத்தினுடைய மேயர் பொறுப்பு கடந்த 8 வருடங்களாக பாஜகவுடைய கைகளில் இருந்திருக்கிறது. இப்போது அங்கே தேர்தல் நடைபெற்றது. தேர்தலுடைய முடிவுகள் இப்படி இருந்தன. ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரசும் இணைந்து அந்த தேர்தலை சந்தித்தார்கள். அவர்கள் 20 இடங்களை கைப்பற்றியிருந்தார்கள், 20 வாக்குகளை கைப்பற்றியிருந்தார்கள். பாஜக 16 வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. ஆனால் பாஜக வெற்றி பெற்றதாக தேர்தல் ஆணையம் அறிவிக்கிறது. அது எப்படி? அங்கதான் நீங்க பார்க்கணும். அதாவது காங்கிரசும் ஆம் ஆத்மியும் வெற்றி பெற்றாகிவிட்டது என்பதை உறுதி செய்து கொண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் தேர்தல் அதிகாரியை தூக்கி கொண்டு சங்க பரிவாரங்கள் உள்ளே நுழைகிறார்கள். உள்ளே நுழைந்து அங்கே அறிவிப்பை வெளியிடக்கூடிய அந்த இருக்கையில் உட்கார வைக்கிறார்கள். அங்கே உட்கார்ந்து கொண்டு சில கோப்புகளில் இவர் கையெழுத்திடுகிறார் தேர்தல் அதிகாரி. அதை நீங்கள் வீடியோவாக பார்த்திருப்பீர்கள். பிறகு சொல்கிறார், ஆம் ஆத்மி கட்சி காங்கிரசுடைய 8 வாக்குகள் செல்லாது என்று அறிவிக்கிறார். அறிவித்ததும் இயல்பாக என்ன, 20 வாக்குகள்ல 8 வாக்குகள் போயிடுச்சுன்னா மீதி 12 வாக்குகள், 16 வாக்குகள் இருக்கக்கூடிய பாஜக வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அப்படி என்றால் நாம் கேட்கிறேன், 2024 பாராளுமன்ற தேர்தல் எப்படி இருக்க போகிறது என்பதற்கான ஒரு முன்னோட்டம் தான் சண்டிகரில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தேர்தல்.
இப்போது ஆம் ஆத்மி கட்சி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. எதுக்கு போயிருக்காங்க அப்படின்னா, இந்த வெற்றி பாஜக பெற்றிருக்கக்கூடிய இந்த வெற்றி செல்லாது என்று. இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. பட்ட பகல்ல சர்வசாதாரணமா ஒரு தேர்தல் அதிகாரி வந்து பாஜகவிற்கு சாதகமான செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அப்படின்னா நம்ம எல்லாம் இப்ப வாக்களிக்க போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. ஏற்கனவே இவிஎம் மோசடியில பாஜகவுடைய பங்குகள் குறித்த சந்தேகங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு விவாத பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. சுப்ரீம் கோர்ட் வளாகத்திலேயே வழக்கறிஞர்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய காட்சி பார்த்திருக்கிறோம். தேர்தல் ஆணையத்திற்கு சவால் விடுகிறார்கள். ஒரு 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 20 வாக்கேந்திரங்களை தான் நீயே கொடு, நீயே செலக்ட் பண்ணி ஒரு 20 வாக்கேந்திரங்களை கொடு, நாங்க அதுல ஹேக் பண்ண முடியும், அதுல மோசடி செய்ய முடியுங்கிறத நாங்க காட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வீடியோலாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப என்னன்னா, தேர்தல் அதிகாரியே சர்வசாதாரணமாக உள்ள வந்து 8 வாக்குகள் செல்லாது என்று அறிவித்திருப்பது என்பது வரக்கூடிய 2024 பாராளுமன்ற தேர்தலில் சங்க பரிவாரங்கள் ஆட்சி மீண்டும் வருவதற்கு தேர்தல் ஆணையம் இப்படித்தான் உடந்தையாக செயல்படும் என்பதற்கான ஒரு முன்னோட்டமா என்பதை வலுவாக இந்த சம்பவம் கேள்வி எழுப்பியிருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. இது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஏன்னா நான் என்ன கேட்கிறேன்னா, இன்றைக்கு இந்தியா கூட்டணி சேர்ந்து பல இடங்கள்ல நிற்கும் போது சர்வசாதாரணமாக இன்றைக்கு வெற்றி என்பது சுலபமாக இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா அப்படின்னா இவங்க என்ன சொல்றாங்க, 400 இடங்களில் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்கிறார்கள். 400 இடங்கள்ல இவங்க எப்படி வெற்றி பெறுவார்கள்? தென்னிந்தியாவில இருந்து ஒரு 5 சீட்டு கிடைக்குமா இவங்களுக்கு? ஒரு 5 சீட்டு கூட கிடைக்காது. தென்னிந்தியாவில மட்டுமே ஒரு 140 சீட்ஸ் இருக்கு. அதுல 5 சீட்டு கூட கிடைக்காதுன்னா மொத்தம் இருக்கிற 500 சொச்சத்துல 400 எப்படி எடுப்பானுங்க? எடுக்க முடியாது. ஆனால் எடுக்க முடியும். எப்படி தெரியுமா? வாக்கு எந்திரங்களை நம்பி, தேர்தல் ஆணையத்தை நம்பி. 2014 சங்க பரிவாரங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள், அதாவது மக்களுக்கான உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய, இந்தியாவுடைய ஜனநாயகத்தை நிலைநாட்டக்கூடிய அமைப்புகள் ஒவ்வொன்றாக சங்க பரிவார கும்பலால் விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிறது என்பதை உறுதி செய்யக்கூடிய வீடியோ தான் இது. வழக்கு கோர்ட்ல இருக்கு. கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.